Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ரோட்டு கடை தண்ணி சட்னி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த சட்னி பாத்தீங்கன்னா எவ்வளவு சட்னி நம்ம இட்லியோட தோசையோட நம்ம சேர்த்து சாப்பிடும் போது எக்ஸ்ட்ராவே 2 இட்லியோ தோசையோ வந்து நமக்கு சாப்பிட தோணுங்க. அவ்வளவு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். உங்ககிட்ட சப்போஸ் வந்து வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா லைட்டா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்பதான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். இப்ப வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். கால் கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலையை வந்து எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, 6 வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். 1 இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சி தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் காரமா இருந்தா தான் வந்து இந்த சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால வந்து நான் பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்திருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய்க்கு நான் சேர்த்திருக்கேன். இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு இப்ப இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாங்க. அதிகமா புளி எடுத்துக்க வேண்டாம். இது எல்லாம் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்பதான் வந்து நைஸா வந்து சட்னி அரைபட்டு வரும். இப்ப மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டு பிறகு வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, சட்னி வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்ப நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டி சட்னியா வந்து நீங்க வேணும்னு நினைச்சீங்களா இப்படியேவும் நீங்க தாளிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இது கூட லைட்டா வந்து தண்ணி சேர்த்துக்க போறேன். இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, நான் மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சட்னியோட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா தான் இருக்கும். பாருங்க, நான் இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து நம்ம தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இது கூடவே நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இது கூடவே நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல 2 மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன் ஃபிளேவருக்காக. சட்னியோட அது வந்து கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தண்ணி சட்னியோட இதை வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து சுட சுட இட்லியோட இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது சாதத்து கூட கூட நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. சாதம், கேழ்வரகு களி இது கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே அட்டகாசமான சட்னியா தான் இருக்கும். இப்ப நம்ம இட்லி கூட இதை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆவி பறக்க பறக்க இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியோட சூப்பரான சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமா இருக்கும். இப்ப நம்ம இட்லியை எடுத்து தட்டுல போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம இட்லி வந்து ஒரு பிளேட்ல வந்து போட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம சட்னி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த சட்னி. சேர்த்தாச்சு. இந்த இட்லி ரெசிபி வந்து இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.